வணக்கம். நான் திரைப்பட தயாரிப்பாளர் AM Chowdhury தேவர் பேசுறேன். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கி Thevar Media நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஒரு சின்ன ஒரு விஷயத்த பேச வந்தேன். இப்போ நடக்கிற தேர்தலில் இது அரசியல் தாண்டிய என்னுடைய வந்து வேதனை பதிவு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்தில் சுயேட்சை சின்னத்துல போட்டியிடுறாரு. அதாவது மானமுள்ள மறவன்னு ஒரு பேரே இருக்கு. அது என்னன்னா, மானமுள்ள மறவன் ஏன் சொல்லுவாங்கன்னா, ஒரு போர்க்களத்திலேயோ எதிலையோ தன் என்ன விதமான ஒரு ஆயுதங்கள் எதை இருந்தாலும் தன்மானத்தை இழக்க மாட்டான் மறவன். எவன்ட்டையும் மண்டியிட மாட்டான், எவன்ட்டையுமே தலைவணங்கி நிக்க மாட்டான். அது நம்ம இனத்தோட சிறப்பு. ஆனா களத்துல நிற்கிறார் ஓபிஎஸ். ஒரு துரோகம் பண்ணி இன்னைக்கு அவருக்கு அந்த கட்சியில இருந்து கழட்டி விட்டு இன்று அவர் திருப்பி தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள தன்னோட இறுதி கட்ட போர்ன்னு தான் இதை சொல்லணும். இறுதி கட்டத்துல வந்து ராமநாதபுரத்துல இன்னைக்கு அவரு நிக்கிறாரு ஐயா. இதை நம்ம இனமே வந்து முன்னால் நடந்ததெல்லாம் நம்ம விட்டுட்டோம். இனம் வந்து எழுச்சியாகனா ஓபிஎஸ் ஒருத்தர் மட்டும் வெற்றி பெறணும். எல்லாம் கட்சியை தாண்டி திங்க் பண்றாங்க. கட்சி எல்லாத்தையும் தாண்டி எடப்பாடி கிட்ட இருக்க அதிமுக தொண்டர்கள் கூட மனக்குமுறலா சொல்றாங்க, ஓபிஎஸ் ஐயா தோத்துறக்கூடாதுன்னு. ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்கள், அனைத்து கட்சியில் இருக்கும் தேவமார்கள் மனநிலை அப்படிதான் இருக்கு. ஆனால் இப்ப அதிமுக இருக்க ஒரு மறவர் முன்னாள் அமைச்சர் தன்னோட எப்படி சொல்ற, இப்படி ஒரு ஈன புத்திலாம் எப்படி மறவனுக்கு வரும்னு வேட்பாளர்களை பூரா வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி ஓ பன்னீர்செல்வம்ன்ற பேர்லயே கட்ட வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப 5 பேர் கட்டிட்டாங்க, அடுத்து 6வது பேர் கட்டிட்டாங்க. அதாவது நேரடியா வந்து நின்றலாம் களத்துல, அவருக்கு எதிர்த்து கூட நிக்க வேண்டியதானே. அதே இடத்துல நானும் அவரும் மறவன் நானும் மறவேன்னு சொல்லி நின்று நேருக்கு நேரா ஜெயிக்க வேண்டியதானே. என்ன கேவலமா, நம்ம இனத்துக்கே இல்லாத கேவலமான வேலை என்ன வேலை இது? எப்படி நம்ம இனத்தின் புத்தி இப்படி போயிருச்சுன்னா, நம்ம சமுதாயத்துல மிச்சம் இருக்கிறதே இந்த தன்மானம் ஒண்ணுதான். என்ன கீழ் நிலைக்கு போனாலும், என்ன வறுமை கோட்டின் கீழ் கடைசி நிலையில் இருந்தா கூட மானத்தை விட்டு கொடுக்காதவன் தான் இன்னைக்கு மறவன் சொல்லுவாங்க. நம்ம தேவர் இனத்தின் ஒரு சிறப்பு. அந்த இதை இப்ப அவ்வளவு காசு பணம் சம்பாதிச்சிருக்கீங்க, கோடிக்கணக்கில் வச்சிருக்கீங்க, பாக்குற வேலை வந்து ஈன வேலையா இருக்கே. ஓபிஎஸ் கிட்ட போய் நின்றுட்டு ஒரு தேவமார் அடையாளத்தை ஒரு தேவமார் ஓபிஎஸ் ஐயாவை தோக்கடிக்க நீங்க வேலை பார்த்தா நாளைக்கு இந்த பிரதிநிதியா போய் இந்த இனத்துக்கு என்ன நல்லது பண்ண போறீங்க? இனப்பாசம் இனப்பற்றுன்னு எங்க இருந்தாலும் இருக்கணும். அதாவது ஒரு சொந்தக்காரங்களே போட்டிட்டா கூட கட்சியை மீறி இன்னைக்கு நம்ம சொந்தக்காரன் அந்த கட்சியில இருந்து நிக்கிறான் போடுவோம்டா போடுற உலகம் இது. அனுசரி எல்லாத்த விட சாதி பாசம்னு ஒண்ணு இருக்கும். ஆனா அந்த ஒரு நம்ம அடையாளத்துல ஒருத்தர் கடைசியா நிக்கிறாரு, போயிட்டு ஜெயிச்சுட்டு போட்டுன்ற எண்ணம் இல்லாம இப்படி தொடர்ந்து அவர் பேர்ல கட்ட விட்டு அவரை தோக்கடிக்கலாம்னு நினைக்கிறப்ப இப்ப மக்கள் எழுச்சியோட வெறியாயிட்டாங்க அவர் ஜெயிக்க வைக்கணும். இப்ப நீங்க செய்யறது உண்மையிலே ஓபிஎஸ் ஐயாக்கு மிகப்பெரிய பலம். மக்கள் வெறியாயிட்டாங்க. இது ஓபிஎஸ் எங்களோட இனம் முக்குலத்தோர் 100% அவருக்கு தான் விழுகும். மற்ற மக்கள்கிட்ட அவர் பழக்க வழக்கங்கள் நல்ல சாதி மதமற்ற ஒரு தலைவரா இன்னைக்கு அவர் இருந்திருக்காரு அடையாளத்தோட. இன்னொன்னு கேட்டுக்கோங்க, நம்ம முக்குளத்திலேயே முதல்வர்ன்ற ஒரே அடையாளம் அவருக்கு மட்டும்தான், யாருக்குமே கிடையாது. அப்படி தலை நிமிர்ந்து நின்றவர் ஒவ்வொரு முறையும் அம்மாவுக்கு திருப்பி அந்த பதவியை திருப்பி கொடுத்து தன்னோட விசுவாசத்தை காட்டியவர். அவருக்கு கண்டிப்பான முறையில மக்கள் ஒட்டுமொத்த தேவர்களும் அவருக்கு விசுவாசத்தை காட்டும், வந்து இறங்கி அவரை ஜெயிக்க வைப்பாங்க. கண்டிப்பான முறையில ராம்நாடு பூரா பரவாயில்ல மக்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுறேன்றாங்க. கண்டிப்பான ஐயா எல்லாருமே இந்த ஈன புத்தி, இந்த ஈன செயலாம் இதோட நிப்பாட்டிக்கோங்க. மேலும் மேலும் செஞ்சீங்கன்னா அவரோட வெற்றி மேலும் மேலும் பிரகாசமாகும் நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அந்த மானமுள்ள மரம்ன்ற பேரை அசிங்கப்படுத்துறாங்க. இனி வரும் சந்ததியருக்கு இப்படி எல்லாம் வரலாறு போய் சேர்ந்துச்சுன்னா ரொம்ப கேவலமா இருக்கும். நம்ம இனத்துல ஒரு புல்லுருவியா, நம்ம இனத்துல முதுகுல குத்துறவரா அப்படின்ற மாதிரி பேர் தயவு செய்து எடுத்து இந்த இனத்தின் பேரை கேவலப்படுத்தாதீங்க. இனிமே ஓபிஎஸ் சார்ந்து எந்த ஒரு இடைஞ்சலோ தொந்தரவோ கொடுத்து உங்க மரியாதையும் உங்க இதையும் நீங்க இடைப்படுத்திடாதீங்க. அவரோட வெற்றி உறுதியாயிருச்சு. தயவு செய்து அவரை விட்டுருங்க. அவர் பாதையில போவார். அவரு திருப்பி எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து அதிமுக கண்டிப்பா கைப்பற்றுவார் நான் நம்புறேன். இருந்தாலும் அவர் வெற்றிக்கு யாரும் குறுக்க நிக்காதீங்க. குறுக்க நிக்க நிக்க அவருக்கு வெற்றி உறுதிதான். நன்றி, வணக்கம்.